Welcome to Ganesan Media. இறைவனுடைய அருளால் நம்ம எல்லோரும் நல்லா இருப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கிற எல்லாருக்கும் மனசார நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்ப்போம். மச்சான் மகன் இறந்து முப்பது நாள் கழித்து முப்பத்தி ஓராவது நாள் தான் சாமி கும்பிடணும். அதுவும் கோயிலுக்கு போயிட்டு வந்து அதுக்கப்புறம் தான் வீட்டில் விளக்கு போடணுன்ட்டாங்க. முப்பது நாள் கழித்து தான் நான் பூஜை ரூம் கதவவே திறக்கிறேன். திறந்து பார்த்துட்டு நான் வந்து டெய்லி ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் காலையில் சாயங்காலம் வைப்பேன். வெளியில் போகிற வேலை இருந்துச்சு அப்படின்னா ஒரு நேரமாவது வச்சு கும்பிட்டுருவேன், வைக்காமல் இருக்கவே மாட்டேன். இப்போ நான் சிவக்கண்ணன் வீட்டுக்கு, அதாவது பெரிய மகன் வீட்டுக்கு போனேன் அப்படின்னா அப்பா வந்து எதுவுமே வைக்காம தான் விளக்கு ஏற்றுவார். எனக்கு கஷ்டமாக இருக்கும். அப்பா ஒருத்தவங்களை கேட்டேன். அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஒரு கிண்ணத்தில் திராட்சையை நிறைய எடுத்து வச்சுருங்க, நான் இப்போ வெளியில் போகும்போது அப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன். நாங்கள் இப்போ அதை கடைப்பிடிக்கிறேன். இல்லாட்டி ஃபோன் போட்டு ஏதாவது வச்சு நெய்வேத்தியம் பண்ணி விளக்கேற்றுங்கன்னு அப்பாவுக்கு சொல்லிக்கிட்டே இருப்பேன். இப்போ அவரை நான் தொந்தரவு பண்ணுறதில்ல. முப்பதாம் நாள் செய்யலாம் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருந்திருக்கும். ரெண்டு நாள் வேலையை பகிர்ந்து செஞ்சுருப்பேன். முப்பது நாள் முடிஞ்சதுக்கப்புறந்தே நீங்கள் செய்யணும்னு சொன்னதுனால சனிக்கிழமை அன்னைக்கு, அதாவது நேற்றுப்பா காலையில் எந்திரிச்சு மூணு பால்கனியை கழுவிட்டு அதுக்கப்புறம் வீடெல்லாம் மொழுகிட்டு எல்லா துணியவும் மிஷினில் போட்டு அதை அப்பப்போ எடுத்து காய போட்டு, காய போடுறதுக்கும் கொஞ்சம் இடம் பற்றாம போச்சு. ஸ்க்ரீனு துணியிலேருந்து பெட்டு கவரு, சோபா கவரு எல்லாத்தையுமே மிஷினில் போட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சள் தண்ணியும் கற்பூரமும் பச்சை கற்பூரம் கலந்து எல்லா பக்கமும் தெளித்து விட சொன்னாங்க. நான் என்ன பண்ணுவேன்னா, எல்லாமும் தெரிஞ்சிருந்தாலும் சில விஷயங்களை நான் எனக்கு முன்னாடி, அதாவது எங்கள் அக்கா பெரிய அக்கா இருக்காங்க திருப்பூரில், அவங்கக்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்பேன். அப்போ எங்களுடைய தலைவர், எங்களுடைய குலசாமி பெருமாள் சாமி, மாத்தூர் பெருமாள் சாமி, அங்கே தலைவர் இருக்கார் நாகராஜ் மகன் எனக்கு, அவர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்பேன். சில விஷயங்கள் வந்து நம்ம வயசாயிருச்சு, நம்ம சொன்னதே கரெக்டு அப்படின்னு நினைக்கக்கூடாது. கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிறது எப்பயும் நல்லது. சில விஷயங்கள் வயசாகி போச்சு, மறந்துருப்போம். அதனால் எப்பயுமே நான் கேட்டு தெரிஞ்சுப்பேன். எனக்கு தெரிஞ்ச நல்ல விஷயத்தையும் சொல்லுவேன். அவங்க அதை கடைப்பிடிச்சாலும் சரி பிடிக்காட்டியும் சரி, சொல்கிற கடமைக்கு நான் சொல்லிடுவேன். ஏன்னா இப்போ இருக்கிற பிள்ளைகள்லாம் பெருசாக நம்ம சொல்கிற விஷயத்த சில பேர் கேட்க மாட்டாங்க. ஆனால் சொல்லாமல் விட்டுட்டோம்னா நம்ம மனசு உறுத்தும்ல. இதை சொல்லியிருந்தோம்னா அவங்க இதையெல்லாம் செஞ்சு நல்லா இருந்திருப்பாங்களே, நம்ம சொல்லாமல் விட்டுட்டோமேன்னு அந்த உறுத்தல் நம்மளுக்கு இருக்கக்கூடாது. ஏன்னா சில பிள்ளைகள் கடைப்பிடிச்சிருவாங்க. சில அக்கம் பக்கம் இருக்கிறவங்களே, அம்மா இதை கொஞ்சம் சொல்லுங்கம்மா, இதுக்கு என்ன அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச நல்ல விஷயத்த சொல்லுவேன். இன்னொன்று சொல்லுவேன், உங்கள் மாமா மாமியார் அவங்களுடைய அந்த முறைப்படி என்ன செய்யணுமோ அதை கேட்டு செய்யுங்கப்பா அப்படிம்பேன். எதுக்கு அப்படின்னா அவங்கவங்க வீட்டில் அவங்க முன்னோர்கள், அவங்க தாத்தா பாட்டி, அம்மா அப்பா, மாமா மாமியார், இந்த மாதிரி ஏதாவது ஒரு வழக்கம் வச்சுருப்பாங்க.
அதை விட்டு போட்டு நம்ம எதையாவது சொல்லி அவங்கள குழப்பி விட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக கேட்டு செய்யுங்கம்ம. இல்லைம்மா எங்கள் வீட்டில் பெரியவங்க யாரும் இல்லை அப்படின்னு சொன்னால் மட்டும் எனக்கு தெரிஞ்சதை மற்றவங்கக்கிட்டையும் கேட்டுட்டு அதை நான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறம் அப்பா போய் கோயிலில் விளக்கு போட்டுட்டு வந்தார். எங்கள் குலதெய்வம் கோயில் வந்து மாத்தூர் பெருமாள் சாமி, அங்கே போய் விளக்கு போடணும். அங்கே போக முடியலைன்னா பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலில் போட்டுக்கோங்க அப்படின்னு எங்கள் தலைவர் சொன்னாங்க, பெரியவங்களும் சொன்னாங்க. அதேமாதிரி போட்டுட்டு அவர் வந்ததுக்கப்புறம் நான் வீட்டில் விளக்கேற்றி பூஜை பண்ணேன். எல்லோரும் நல்லாயிருப்போம். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முழுசாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய்ப்பா.